Tamil Nadu அரசின் சார்பாக தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்றத்தின் மூலம் இயல், இசை, நாட்டியம், திரைப்படம், சின்னத்திரை, இசை நாடகம், கிராமிய கலைகள் கலைப்பிரிவு வாரியாக பிரிக்கப்பட்டு கலைமாமணி விருதுகள் வழங்கப்பட உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பட்டியலில் திரைப்பட நடிகர் எஸ் ஜே சூர்யா, நடிகை சாய் பல்லவி, திரைப்பட இயக்குனர் லிங்குசாமி, சண்டை பயிற்சியாளர் சூப்பர் சுப்பராயன், நாடக நடிகர் பூச்சி முருகன், எழுத்தாளர் திருநாவுக்கரசு, கவிஞர் நெல்லை ஜெயந்தா உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பட்டியலில் நடிகர் விக்ரம் பிரபு, நடிகை ஜெயா, வி சி குகநாதன், பாடலாசிரியர் விவேகா, திரைப்பட செய்தி தொடர்பாளர் டைமண்ட் பாபு, சின்னத்திரை நடிகை மெட்டிஒலி காயத்ரி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கலைமாமணி விருதுக்கு இசையமைப்பாளர் அனிருத், நடிகர் மணிகண்டன், குணச்சித்திர நடிகர் ஜார்ஜ் மரியான், பின்னணி பாடகி ஸ்வேதா மோகன், நடன இயக்குனர் சாண்டி உள்ளிட்டோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகள் மொத்தம் தொண்ணூறு பேருக்கு வழங்கப்பட உள்ளது. கலைமாமணி விருது பெறும் கலைஞர்களுக்கு மூன்று சவரன் தங்கப்பதக்கமும் விருதும் பட்டயமும் வழங்கப்படுகிறது. இதேபோல் பாரதியார், எம் எஸ் சுப்புலட்சுமி மற்றும் பால சரஸ்வதி ஆகியோர் பெயர்களிலான அகில இந்திய விருதுகளையும் தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்குகிறார். இயல் பிரிவில் பாரதியார் விருது முனைவர் நா முருகேச பாண்டியனுக்கும், இசைத்துறைக்கான எம் எஸ் சுப்புலட்சுமி விருது பத்மபூஷன் டாக்டர் கே ஜே யேசுதாசுக்கும், நாட்டியம் பிரிவில் பாலசரஸ்வதி விருது பத்மஸ்ரீ முத்துக்கண்ணம்மாளுக்கும் வழங்கப்படுகிறது. இந்த மூன்று விருதாளர்களுக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையுடன் மூன்று சவரன் தங்கப்பதக்கம் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் சிறந்த கலை நிறுவனத்திற்கான விருது சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் உள்ள தமிழ் இசை சங்கத்திற்கு வழங்கப்படுகிறது. சிறந்த நாடகக் குழுவுக்கான விருது மதுரை பாலமேட்டில் உள்ள கலைமாமணி எம் ஆர் முத்துசாமி நினைவு நாடக மன்றத்திற்கு வழங்கப்படுகிறது. சிறந்த கலை நிறுவனத்திற்கு வழங்கப்படும் கேடயம் மற்றும் சிறந்த நாடகக் குழுவிற்கு வழங்கப்படும் சுழற்கோப்பையுடன் தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையும் வழங்கப்படும். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இன்று மாலை நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையேற்று விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி விழா பேருரையாற்றுகிறார். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin சிறப்புரையாற்றவுள்ளார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் வரவேற்புரையாற்றுகிறார். தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்றம் மற்றும் தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரிய தலைவர் வாகை சந்திரசேகர், தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்ற உறுப்பினர் செயலாளர் விஜயா தாயன்பன் ஆகியோர் முன்னிலை வகிக்கின்றனர். அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் திரைத்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். விருதுகள் வழங்கும் விழா மாலை நான்கு மணிக்கு தொடங்குகிறது.